ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர் ஆன்ம அனுபூதிக்கான பயணம், தினசரி வாழ்க்கையில் இறைவனை உணர்வதை பற்றிய சொற்பொழிவுகள் மற்றும் கட்டுரைகளின் தொகுப்பு, பாகம் மூன்று. அனைத்து அறிவும் அனைத்து வெற்றியும் இப்பிறவியிலேயே அடையப்படக்கூடியவை. நீங்கள் ஏதேனும் ஒன்றை அறிந்து கொள்ள விரும்பும் பொழுதெல்லாம் விவரங்களுடன் துவங்காதீர்கள். அகத்தே பின்வாங்கி மனதை ஒருமுகப்படுத்துங்கள். உள்ளிருந்து வழிகாட்டுதலை நாடுங்கள். மனம் ஏற்புத்திறனுடன் இருக்கும் பொழுது விவரங்களை கொணருங்கள். அலுவலையோ அல்லது மன தீர்வையோ செயலாற்றத் துவங்குங்கள். அதைரியத்தால் நிரப்பப்பட்டவராய் இருக்காதீர்கள். மேலும் அதை செய்ய முடியாது என கூறாதீர்கள். ஒவ்வொரு மனிதனும் எல்லையற்ற மகா சக்தியின் ஒரு பிரதிநிதி. நீங்கள் செய்யும் அனைத்திலும் அந்த மகா சக்தியை வெளிப்படுத்த வேண்டும். நீங்கள் ஏதேனும் ஒன்றை உண்டு பண்ண விரும்பும் பொழுதெல்லாம் வெளிப்புற ஆதாரத்தை மட்டுமே சார்ந்திராதீர்கள். அகத்தே ஆழ்ந்து சென்று எல்லையற்ற பேராதாரத்தை நாடுங்கள். வணிக வெற்றியின் அனைத்து வழிமுறைகளும், அனைத்து கண்டுபிடிப்புகளும், சங்கீதத்தின் அனைத்து அதிர்வுகளும், அகவெழுச்சியூட்டும் அனைத்து எண்ணங்களும் எழுத்துக்களும் இறைவனின் பதிவேட்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. முதலில் உங்களுடைய இலக்கு என்னவென்று தீர்மானம் செய்யுங்கள். உங்களுடைய குறிக்கோள் நிறைவேறும்படியாக சரியான செயலுக்கு உங்களை வழிகாட்ட தெய்வீக உதவியை கோருங்கள். பின்பு தியானம் செய்யுங்கள். அதன் பிறகு நீங்கள் பெறுகின்ற அக வழிகாட்டுதலுக்கு ஏற்ப செயல்படுங்கள். அப்பொழுது நீங்கள் விரும்புவதை அடைவீர்கள். மனம் அமைதியாக இருக்கும் பொழுது எவ்வளவு விரைவாக, எவ்வளவு எளிதாக, எவ்வளவு அழகாக நீங்கள் அனைத்தையும் காண்பீர்கள். அனைத்திலும் வெற்றி ஒரு குறுகிய காலத்தில் வந்தடையும். ஏனெனில் பேரண்ட மகா சக்தியை விதிமுறையை சரியாக பிரயோகிப்பதன் மூலமாகவே நிரூபிக்க முடியும். விஞ்ஞானியோ அல்லது வணிகனோ அல்லது வெற்றியை நாடும் எவருமே தனது முன்னேற்றத்திற்காக வெறும் புத்தகங்களையும் கல்லூரி படிப்பையும் சார்ந்திருப்பதற்கு பதிலாக தனது மூளை உயிரணுக்களின் ஏற்புத்திறன் பண்பை அதிகரிப்பதன் மீது மனதை ஒருமுகப்படுத்தினால் அதிகமாக சாதிக்கலாம். உலகம் புத்தகங்களுடனும் வெளிப்புற வழிமுறைகளுடனும் துவங்குகிறது. ஆனால் நீங்கள் உங்களுடனும் உள்ளுணர்வின் ஏற்புத்திறனை அதிகரிப்பதன் மூலமும் துவங்க வேண்டும். உங்களுக்குள்ளேயே அனைத்து அறிவின் எல்லையற்ற அமைப்பிடம் அமைந்துள்ளது. அமைதி, ஒருமுகப்படுதல், உள்ளுணர்வு பூர்வமான அறியும் சக்தியினால் அனுபவங்களை சுருக்குதல் ஆகியவை உங்களை அனைத்து அறிவுக்கும் வல்லவனாக்கும். அனைத்தையும் முழு கவனத்துடன் செய்யுங்கள். முறையின்றி ஒருபோதும் செய்யாதீர்கள். ஒரே சமயத்தில் பல வேலைகளை செய்வதற்கு முயல வேண்டாம். மனப்பூர்வமான உற்சாகத்தோடும் ஆழ்ந்த கவனத்துடனும் முதலில் வாழ்க்கையின் மிகவும் முக்கியமான கடமைகளை ஆற்றுங்கள்.
பயனற்ற கருத்துக்களை பகுத்தறியாமல் ஒப்புக்கொள்ளாதீர்கள். நடைப்பிணங்களின் சுவடுகளை நாம் ஏன் பின்பற்ற வேண்டும்? ஒரு அறிவுடைய கிளிப்பிள்ளையைப் போல மற்றவர்களின் சோதிக்கப்படாத கருத்துக்களை திரும்ப திரும்ப கூறுவதில் நீங்களே திருப்தியுறாதீர்கள். எங்கே தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் என் நண்பர்களே? பிரார்த்தனைகள் செய்யப்பட்டுள்ளன, ஆனால் இறைவன் பதிலளிக்கவில்லை. மாறாக விழிப்பூட்டப்பட்ட மூளை உயிரணுக்களுடன் நீங்கள் பயிற்றுவிக்காமலேயே வைத்திருந்த அறிவுத்திறம் படைத்த இருப்புகள் இறையானந்தத்தால் உயிர் துடிப்பூட்டப்பட்டு இப்பிறவியிலேயே அனைத்து அறிவும் பெறப்பட முடியும். பரம்பொருளை இப்பொழுதே உணர முடியும். விழித்தெழுங்கள், தியானம் செய்யுங்கள். ஓம். தொடரும்.